நாம் இப்போ பார்த்துருக்க மாதிரி ரெண்டு பெட்ரூம் தனி வீடு விற்பனைக்குங்க. நாமக்கல் அமைச்சிருக்கு. வேலகொண்டப்பட்டியில் இருக்குங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. 1661 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 1350 ஸ்கொயர் ஃபீட் கட்டப்பட்ட அருமையான கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த வீடு தான் பார்த்துருக்கோம். 11.75க்கு 16.75 போர்ட்டிக்கு அமைச்சிருக்காங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா 16.75க்கு 5 அமைச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள டிவி ஷோகேஸும் சூப்பராக அமைச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ளே ஒரு பூஜை ரூமும் கொடுத்துருக்காங்க. நல்லா நம்பின இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கலெக்டரேட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைச்சிருக்குங்க. நியர்பை ஸ்கூல்ஸு காலேஜெல்லாம் அமைஞ்சிருக்குங்க. பெட்ரூம் வந்து 10க்கு 14 வித் வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டோட அட்டாச் டாய்லெட்டோட போட்டிருக்காங்க. நியர்பை பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ் காலேஜ், ஸ்கார்பியோ ஸ்கூலு, வேலம்மாள் ஸ்கூலெல்லாம் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு கலெக்டரேட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. கிச்சன் கம் டைனிங் ஏரியா பார்த்திங்கன்னா 11க்கு 11 19இல் அமைச்சிருக்காங்க. வித் மாடலர் கிச்சனோட அமைச்சிருக்காங்க. வார்ட்ரோப் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அருமையான இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வேலகொண்டம்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம். 10க்கு 14 அமைச்சிருக்கு. வித் அட்டாச் டாய்லெட் இருக்குது. ரெண்டு பெட்ரூமும் அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை 75 லேக்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த வீட்டோட விலை 75 லட்ச ரூபா ஆஃபர் பண்ணுறாங்க. மேலும் இவருக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.